குடும்பத்தோட குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்துன்னுக்குறேங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, பெரியமாமாவோட பொண்ணுக்கு மூணு வருஷம் ஆச்சு. இப்போ தான் முதல் மொட்டை போட்டு காது குத்த போகிறேங்க. பெரியமாமானா எங்கள் வீட்டுக்காரோட அண்ணா.
சரிடி அழகு, எம்மா செவந்து போயிட மாட்டேங்குது.
ஆ, ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லை.
அப்பா
ஒன்றும் பண்ணல கம்மு.
நீ உக்காருக்கிட்ட
இரு இரு, தலை சரிடாமா, ஒன்றும் இல்லை.
எல்றா.
இப்படி இப்படி ஆட்டினாங்கன்னா ரத்தம்
சரி சரி சரி.
அழகி.
ஐயோ அப்பா,
கம்னு கம்னு.
சோ
இங்கே அப்படின்னா ஒன்றும் காது குத்து.
ட்ரெஸ் போடுறது எல்லாத்துக்கும். நீயா நீ
பாடா படுத்துறாங்க இதுவாகுது.
நானும் எட்டணும் இல்லையம்மா.
இது எதோ ஒன்று இருக்கட்டும் விடுங்க, திரும்ப அழுவா.
இப்ப நீ என்ன மறைக்கு என்ன பார்க்க கூட மாட்டா. ஏன்னா அது இது சார்பா தானே வச்சுருக்கிறீங்க. இப்ப குத்துங்க.
வழி இல்லை.
வாடா இன்னைக்கு ரசக்கிளி நீ.
அது தட்டி எட்டுனா தட்டி எட்டுனா தட்டு
கத்தியா?
ஒன்னும் இல்ல,
தட்டு.
தட்டு தட்டு.
சரிடா சொல்ல. ஒன்னும் இல்லப்பா.
அருணே பாஸ்வேர்ட் போடு.
நெத்தியில சுமார் ஆகும், கொஞ்சம் நீர் வை.
சரிடா, ஒன்றும் இல்லடா.
இருடா இருடா.
வாழைப்பழம் எங்க சொல்லுவாங்க.
ஆ சரி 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 சரி.
சரி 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 போடுங்க. அம்மா கேட்டு அம்மா அம்மா
இருக்குமா, இருக்கு இருக்கு இருக்கு. அது வாழைப்பழம் கொண்டாங்க. இல்லை இல்லை, கொஞ்சம் கொஞ்சம். ஆ கொடுக்காது அதெல்லாம்.
ம்
இருமை
அங்க பாரு, அங்க பாரு, வாய் அழுறது.
கையில் வச்சுக்கோங்க.
உங்களுக்கு சார்.
சரிடா சொல்ல. சரிடா, ஒன்னுடா ஒன்னுடா ஒன்னு.
இன்னும் வைக்கலடா, இருறான்னா நகர்ற.
நிக்க மாட்டேன்ற அதுவும் இல்லை.
நான் ஆட்டோ
ஆ அதே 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 அவ்வளோதான்டா.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இருங்க இருங்க.
உக்காராங்க, நேரம் உக்காராங்க.
ஆச்சா ஆச்சா, அவ்வளோதான் ஆச்சு.
ஒன்றும் இல்லடா சாமி நீர்.
இந்த பக்கம் பாரு. சரி சரி சரி.
சரி சரி, இனிமேல் ஒன்றும் இல்லை. சாமி கிட்ட போய் கும்பிடு போ. சாமி கிட்ட கும்பிடு போ, அவ்வளோதான்.
நான் ஒரு
என்ன இப்போ சாக்லேட் கொடுங்க அவளுக்கு.
இப்போ கொடுங்க அவளுக்கு.
இந்தாருங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
காசு கொடுத்துட்டு நான் பார்த்துக்கிறேன். இருமா, தடவி விட்டு தடவி விட்டு கொடுத்து
கொடுங்களேன் சார்.
மணியாடுறா.
பொண்ணுங்க தான் படுத்து வந்து என்ன வந்த
ஆ ஆடுறா.
எதுக்குடா சாப்பிட்டு போயிடலாம்.
என்னது நில்லடி, சாமியில கும்பிட்டு தான் சாப்பிடணும். இல்லை அது தெரிய முடியாது.
ம் ம்
ஆ
மூணு தேங்காய் உடச்சா இல்லை மனுஷுக்கு பாதி.
ம்
நல்லா தாங்க இல்லை, நல்லா பளிச்சு நல்லா தாங்க.
ம் ம் பாரு எங்களுதுனாலே பாரு கோன் கோனே போயின்னு
ஏன் கை நல்லா க பொறுப்பாக வச்சு ஓடி உள்ளங்கையில்.
அது நான் நான் ஒரு ஒருத்த இல்லை, அது இட கூடமா ஒன்று போச்சு. இந்த பாரு,
அங்கே பாரு எப்படி வருஷம் வச்சுங்குதுன்ட்டு.
இப்படி ஒன்று போச்சு.
ஏன் இப்படி வஞ்சா கூட ஏதோ நான் பார்த்துனுங்கிறேன். இந்த மாதிரி குடோனா.
சரி சரி, நீ ஏன் எண்ணிட்டு வை.
ஆ நார் பிச்சு வை.
ஒம்பது கோணெல்லாம் உடைக்கிற உடைக்கிறது கூட தெரியுதில்ல.
தேங்காய் அங்கே உரிக்கும் போது இங்கே ஓட்டை போட்டுக்கிறாங்க.
ஆ அந்த வர.
ஓட்டை போட்டு தான் அதுலேயே புடிங்கன்னு வந்துருச்சு.
சரி சரி சரி, அதை உடைக்காத, அப்படியே நாரோடு வை. ஏன்னா பொட்டினா அது வந்துடும். ஆ அது அப்படியே கிட்ட. ஆ சரி சரி கும்பிட்டு இந்த சாமி கும்பிட்டா கும்பிட வந்தால் கோயிலுக்கு சாமி கும்பிடணும் பொறுமையாக ஆசையாக.
ம்
பறக்கக்கூடாது.
ம் நம்ம என்ன வந்துனே இருக்கிறோங்களா?
ம் சாமி கும்பிடுங்க கும்பிடுங்க.
சாமி கும்பிடலாம், சாமி கும்பிடு.
இங்கே வந்துட்டே தான் இருக்கிறோம் அமாவாசைக்கு மாதிரி. ஒடச்சப்படி தானே போனா அந்த பாலத்தானே முடிச்சுட்டு அப்படியே அது அப்படியே போய் நேராக போயிடும்.
போகலாம் நம்ம ஆட்டோவில் என்ன பயமா? அங்கே போய் செய்யிட்டோம்.
ஒட்டப்பட்டி தமிழ்நாடு போயிட்டு போயிரு.
ஆ அவங்க போட்டு முன்னால் நான் போகலாம் ஆட்டோவில். ஆட்டோ வர பஸ்ஸு வர எவ்வளோ டைமு?